இப்பொழுது வணக்கம், நான் உங்கள் Saraswathy. இங்கு மூகாம்பிகை அம்மன் ஆலயத்தில் ஜனவரி 1ஆம் தேதி அதை முன்னிட்டு இங்கு அனைவரும் அமர்ந்து குங்கு அர்ச்சனை செய்ய இருக்கின்றோம். அனைவரும் நல்லா இருக்கணும், பிணி இல்லாத வாழ்வு இருக்கணும், குறையாத செல்வம் இருக்கணும் அப்படின்னு எந்த விதத்திலையும் உலக சேமமாகவே இருக்கணும் அப்படின்றதுக்காக மூகாம்பிகை அம்மன் முன் இருந்து அவரவர் குடும்பத்தும் உலக சேமத்தையும் எண்ணி இப்பொழுது குங்கு அர்ச்சனை செய்கிறாங்க. ஓம் உமையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுகரம் மாரியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அசங்க பசங்கம் ஏந்தியவளே போற்றி, ஓம் அதிகார சக்தியே போற்றி, ஓம் ஆதி பராசக்தியே போற்றி, ஓம் இருளை நீக்குபவளே போற்றி, ஓம் இமயம் வாழ்பவளே போற்றி, ஓம் இடரை கலைப்பவளே போற்றி, ஓம் இஷ்ட தேவதையே போற்றி, ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி, ஓம் ஈடில்லா இணையே போற்றி, ஓம் பகமை ஆனவளே போற்றி, ஓம் உமையவளே தாயே போற்றி, ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி, ஓம் ஊர்வினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் எலுமிச்சை பிரியே போற்றி, ஓம் எட்டு திசையும் வெல்வாய் போற்றி, ஓம் ஏகாந்த முத்து மாரியே போற்றி, ஓம் ஏகழையின் அன்னையே போற்றி, ஓம் ஐங்கரனை ஈன்றாய் போற்றி, ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி, ஓங்கார ரூபிணியே போற்றி, ஓம் உத்தமம் ஆனாய் போற்றி, ஓம் கௌமாரி தாயே போற்றி, ஓம் கண்ணாய் திகழ்பவளே போற்றி, ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி, ஓம் காக்கும் அன்னையே போற்றி, ஓம் கிளி மொழி ஆனவளே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி, ஓம் குங்கும நாயகியே போற்றி, ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி, ஓம் கூடி குளிர்ப்பவளே போற்றி, கை கொடுப்பவளே போற்றி, ஓம் குளிர் பசுகிளியே போற்றி, ஓம் சக்தி உமை ஆனவளே போற்றி, ஓம் சௌந்தரிய நாயகியே போற்றி, ஓம் சக்தி தருபவளே போற்றி, ஓம் சிம்ம வாகினியே போற்றி, ஓம் சீரெல்லாம் தருபவளே போற்றி, ஓம் சீதலா தேவியே போற்றி, ஓம் சூலம் ஏந்தி நிற்பவளே போற்றி, ஓம் செந்துரை நாயகியே போற்றி, ஓம் செண்பக வல்லியே போற்றி, ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி, ஓம் கொள்ளினை செல்வியே போற்றி, ஓம் சேனனின் தலைவியே போற்றி, ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் தத்துவ நாயகியே போற்றி. ஓம் தர்ம தேவதையே போற்றி. ஓம் தாரணியை காப்பாய் போற்றி. ஓம் தத்துவ நாயகியே போற்றி போற்றி. ஓம் தாரணியை காப்பாய் போற்றி. ஓம் தத்துவம் கடந்தவ தாலி பாக்கியம் தருபவளே போற்றி. தாமரை கண்ணியே போற்றி. தீமை கழிப்பவளே போற்றி. துன்பத்தை தவிப்பவளே போற்றி. தூய்மையானவளே போற்றி. தென்றல் குளிரானவளே போற்றி. தேசமுத்து மாரியே போற்றி. தையல் நாயகியே போற்றி. தொல்லைகளை போக்குவாய் போற்றி. தோன்றாத துணையே போற்றி. நன்மை அளிப்பவளே போற்றி. நலமெல்லாம் தருவாய் போற்றி. நாக வடிவானவளே போற்றி. நாத பிரியமானவளே போற்றி. நாத அதிகாரமே போற்றி. நாக பிராணியே போற்றி. நல்லம் காப்பாய் போற்றி. நித்திய கல்யாணியே போற்றி. நிலமாக நிறைந்தவளே போற்றி. நீராக குளிர்ந்தவளே போற்றி. நீதி நெறி காப்பவளே போற்றி. நெஞ்சம் நிறைந்தவளே போற்றி. நேசம் காப்பவளே போற்றி. பக்தர்களுக்கு திலகமே போற்றி. பவளவளை கிள்ளியே போற்றி. பல்லுயிர் தாயே போற்றி. பசுபதை நாயகியே போற்றி. பாம்புருவை ஆனவளே போற்றி. புற்றாய் நின்றவளே போற்றி. பிச்சனின் மணப்பவளே போற்றி. பிறவி பணி தீர்ப்பவளே போற்றி. பிள்ளைகளை காப்பாய் போற்றி. தொல்லைகளை அகற்றுபவளே போற்றி. பிடாரி நாயகியே போற்றி. புத்தி அலறும் தாயே போற்றி. புவனம் காப்பாய் போற்றி. பூமாரி தாயே போற்றி. பூவில் உறைந்தவளே போற்றி. பூஜை கூறியவளே போற்றி. பூங்குழலில் ஏற்றவளே போற்றி. ஓம் மழை மழை தருவாய் போற்றி. ஓம் மங்கள நாயகியே போற்றி. ஓம் மந்திர வடிவம் ஆனவளே போற்றி. மழலை அருபவளே போற்றி. மண்ணுயிர் காப்பவளே போற்றி. மாணிக்க வல்லியே போற்றி. மகமாயி தாயே போற்றி. முண்டக கண்ணியே போற்றி. முத்தாள் அம்மனே போற்றி. முத்து நாயகியே போற்றி. வாழ்வை அளிப்பவளே போற்றி. வரம் தருபவளே போற்றி. வீரபாண்டி வாழ்பவளே போற்றி. வேம்பில் இருப்பவளே போற்றி. ஓம் வையத்தை வாழ வைப்பாய் போற்றி போற்றி போற்றி.